ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஏற்பட போகிற சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, அதாவது கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோமா சாதகமாக நடக்கிற விஷயத்தை எப்படி நம்ம பயன்படுத்திக்க முடியும், பாதகமாக நடக்கக்கூடிய விஷயத்தை எப்படி நாம தவிர்க்க முடியும், மேலும் நன்மைகள் பெற நீங்கள் என்ன செய்யணும், இதை பற்றின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டுள்ள மீன ராசியில பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திராட்டதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே வியாழக்கிழமையில விநாயகர் வழிபாடை தொடர்ந்து மேற்கொண்டு நீங்க வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில எண்ணற்ற பயன்களை பெற முடியும். முதற் கடவுளா விளங்கக்கூடிய விநாயகர் பெருமானின் பரிபூரண அருளும் பெற்ற ஒரு ராசி இந்த மீனம் ராசி. வியாழக்கிழமையில மீன ராசி அன்பர்கள் விநாயகர் பெருமானை வணங்கி வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில எல்லா நன்மைகளையுமே நீங்க பெற முடியும். இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த தடைகள், வரக்கூடிய தடைகள் இது எல்லாமே ஏற்படாமல் இருக்க விநாயகர் பெருமான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முதற் கடவுளா விளங்கக்கூடிய விநாயகர் பெருமானின் அருளால் மீனராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்கவும், தடைகள் அனைத்தும் நீங்கி செல்வ நிலை மேலோங்கி வளரவும் நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக விநாயகர் பெருமானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். meenam rasi குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டது, இது உங்களுக்கு தெரிஞ்சது தாங்க. ஆனா குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு என்ன மாதிரியான குணநலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். உங்களுக்கு நிறைய கற்பனை திறமை இருக்கும். எந்த ஒரு விஷயத்துமே இப்படி நடந்தால் எப்படி இருக்கும், இது நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கற்பனை அப்படின்னா கற்பனை உலகத்துல வாழக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இளகிய குணமும் திறமையும் தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்கும். இவங்க வந்துட்டு எப்பவுமே எல்லோர் மேலேயுமே ஒருவித பாசமும் அதீத அன்பும் கொண்டவங்களா தான் இருப்பாங்க. எல்லோரையுமே ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. அதே போல சின்ன பிள்ளைங்களாட்டம் ஏதாவது விஷயத்த செஞ்சுட்டு நிறைய சிக்கல்கள்ல மாட்டிப்பாங்க. இந்த சின்ன பிள்ளைத்தனம் அப்படிங்கிறது மீனராசி அன்பர்கள்கிட்ட நிறையவே இருக்கும். ஆனாலும் அதுக்குன்னு ரொம்பவும் விளையாட்டுத்தனமெல்லாம் இருக்க மாட்டாங்க. அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அவங்கள மாத்திக்கவும், அதாவது இடத்துக்கு தகுந்த மாதிரி இங்கீதமாகவும் இதமாகவும் பேச தெரிஞ்சவங்க தான் இந்த மீனராசியை சேர்ந்தவங்க. அதாவது குழந்தைத்தனமா இயல்பா இருப்பாங்க. நிறைய அவங்கள சுத்தி இருக்கிற எல்லாரையுமே மகிழ்ச்சியா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கவனமா இருப்பாங்க. அதாவது இந்த விளையாட்டுத்தனம், குறும்புத்தனம் கொஞ்சம் மற்ற ராசிக்காரங்களோட இந்த மீனராசிக்காரங்கிட்ட அதிகமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயலாற்றினா வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத நம்புறவங்க தான் நீங்க.
அதே போல் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி அதில் ஏதாவது தப்பு வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதை மட்டும் மாற்றிக்கோங்க. நம்ம சரியாக தான் செய்கிறோம், இது கரெக்டாக வரும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவோட எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பித்தா நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே உங்களை நம்பி நீங்கள் இறங்கணும். அதுதாங்க சந்தேகமே உங்கள் மேலே நீங்கள் வைக்கவே கூடாது. அதே போல் அடிக்கடி வீண் விவாதத்தில் தலையிட்டு வீண் வம்பை விலை கொடுத்து வாங்கிடுவீங்க. இதனால இருக்கிற இடத்த அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருந்திருப்பீங்க. மீனராசிக்காரங்க உங்களோட தேவைகளை நிறைவு செய்வதற்காக மற்றவங்களோட உதவியை தேட மாட்டீங்க. உதவின்னு சொல்லி மற்றவங்க கிட்ட போய் நிற்கிறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதை கொஞ்சம் கௌரவ குறைச்சலா நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் உங்ககிட்ட யாராச்சும் உதவின்னு கேட்டு வந்தால் தயங்காமல் செய்வீங்க. எப்படின்னா ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கிற போது யாராவது ஹெல்ப் கேட்டால் கூட அந்த வேலையை அப்படியே விட்டுட்டு போய் அவங்களுக்கு உதவி செஞ்ச பிறகு தான் அந்த வேலையவே தொடங்க ஆரம்பிப்பீங்க. அவ்வளவு சிறப்பான குணங்கள் எல்லாமே இந்த மீனராசி அன்பர்கள்கிட்ட இருக்கு. இவ்வளவு திறமையுமே சிறப்பான குணத்தையும் கொண்ட மீனராசி அன்பர்களுக்கு இப்போ கிரகநிலைகள் எப்படி இருக்கு, கிரகநிலை மாற்றம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும், அதை பத்தி பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கிரகநிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ராசியில ராகுவும் சுக்கிரனும் சூரியனும், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரனும், தைரிய வீரியஸ்தானத்தில் குருவும், சுகஸ்தானத்தில் செவ்வாயும், கலஸ்திரஸ்தானத்தில் கேதுவும், அயன சைன போகஸ்தானத்தில் புதனும் சனியும் வலம் வராங்க. இந்த கிரக நிலைகள் மாற்றம் என்னைக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தா ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கும், பத்தாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் அயன சைன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கும், பதினாலாம் தேதி சூரிய பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கும், இருபத்தி ஆறாம் தேதி ராகு பகவான் ராசியிலிருந்து அயன சைன போகஸ்தானத்திற்கும், கேது பகவான் கலஸ்ரஸ்தானத்திலிருந்து அன்னைக்கே ரணருண ராகத்திற்கும் மாறுறார். முப்பதாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போறாங்க. இந்த கிரக நிலை மாற்றங்களால் தாங்க உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்களை நாம தெரிஞ்சுக்க முடியும். மற்றவங்க செய்ய முடியாத காரியத்தையுமே செஞ்சு காட்டக்கூடிய வல்லவர்களா நீங்க இருப்பீங்க. கலகலப்பா பழகினாலுமே காரியத்துல கராரா இருக்கக்கூடியவங்க தான் மீனராசியை சேர்ந்து நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் சொல்லால் மகத்துவம், செயலால் புகழ், கீர்த்தி இது எல்லாமே ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு. வீடு, மனை, வாகனம் ஆகிய பராமரிப்பு நடக்கும். தந்தை வழி சார்ந்த பங்காளி உறவு என்ற அமைப்பு வருவங்க எல்லாமே உங்களுக்கு சில நிர்பந்தங்களை தருவாங்க. அதாவது பங்காளி உறவு முறையில் இந்த நிர்பந்தங்கள் வரும். கவனமோடு செயல்பட்டீங்கன்னா இந்த சிரமங்களை நீங்க தவிர்க்கலாம்.
உத்தியோகஸ்தர்களுக்கு பெற்றோரின் மூலமா வேலை வாய்ப்பு உண்டாகும். உங்களுடன் வேலை செய்யறவங்க கிட்ட நீங்க அனுசரிச்சு போறது நல்லது. வீணான பிரச்சனைகளுக்கும் மனக்குழப்பங்களுக்கும் ஆளாக வேண்டாம். நீங்க செய்யும் உத்தியோகத்தில் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்பு இருக்கும். அந்த வாய்ப்பு வரும் பொழுது பயன்படுத்திக்கிறது உங்களோட திறமை. வியாபாரிகள் செய்து வரும் தொழிலில் சிறப்பான பலனை பெற முடியும். கடந்த காலத்தை விடவே கூடுதல் லாபம் உண்டாகும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வேலைகள் இப்போது நீங்க தொடங்கலாம். தொழில் நிமித்தமா சில தூர தேச பயணமும் மேற்கொள்ள வேண்டியது கூட இருக்கும். கடந்த காலத்துல நிறைய வந்துட்டு உங்களுக்கு புதிய தொழில் தொடங்கவெல்லாம் வாய்ப்பே சிறப்பாக இருந்திருக்காது. நாங்களும் வந்துட்டு ஃபர்ஸ்ட்லாம் போட்ட வீடியோவில் பாருங்க, தொழில் தொடங்க இது நல்ல உகந்த நேரம் இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். ஆனால் இப்போ உங்களோட வேலையை புதுசாக ஆரம்பிக்குவதற்காகவோ இல்லை புது வேலையை இருக்கிற வேலையை விரிவுபடுத்துவதற்கெல்லாம் அப்படியே காலகட்டம் அம்சமாக இருக்குது. இப்போ நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல லாபம் பெற முடியும். பெண்கள் உடல் நலனில மிகுந்த அக்கறை செலுத்தணும். கணவனை விட்டு பிரிந்தவங்களுமே கணவனோடு மீண்டும் சேருவாங்க. வீண் வாக்குவாதத்தை தவிர்த்தாலே எப்பொழுதுமே உங்களுக்கு நன்மை தான். கணவன் மனைவி இருவருமே சண்டை சச்சரவுகளை மறந்து ஒன்று சேர்வதற்கான அனுகூலம் உண்டாகும். அதே போல நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற வாய்ப்புகள் வரும். கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு தங்களோட முழு திறமைகளையும் காட்டினால் மட்டுமே வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் போகிற மாதிரி வாய்ப்புகள் இருக்கும். ஒரு நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும்போது தகுந்த ஆலோசனைகளை மேற்கொண்டு நீங்கள் முடிவுகள் எடுத்தீங்கன்னா சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். அரசியல் உள்ளவர்களுக்கு மதிப்பு உயரும். போட்டிகளை சமாளிக்கலாம். உங்களுக்கு எதிர்பார்க்காத பதவி கிடைக்கும். உங்களோட தொண்டர்கள் உங்களுக்காக உழைப்பாங்க. எந்த சவாலையுமே நீங்கள் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் சமாளிக்கக்கூட வல்லமை பிறக்கும். மாணவர்கள் கவனமாக படிக்கணும். கவனமாக படிப்பை தொடர்ந்து மேற்கொள்ளணும். கவன சிதறல் வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா படிப்பில் இடையூறு வரலாம். அதே போல் கெட்ட சவகாசத்தால் முற்றிலும் நீங்கள் படிப்புல இருந்து படிக்க முடியாத சூழ்நிலை வரலாம். படிப்பில் சிறந்த நிலையை அடைய இந்த காலகட்டம் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் முழுமையான கவனத்தையுமே நீங்கள் படிப்பில் செலுத்துறது நல்லது. பூரட்டாதி நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் உடல் நிலையில் நல்ல முன்னேற்றம் வரும். பொருளாதாரத்தில் தட்டுப்பாடு வராது. கடன் பாக்கிகளை அடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் உள்ள வில்லங்கம் நீங்கும். புதிய தொழில் தொடங்க போட்ட திட்டம் நிறைவேறும். வியாபாரிகள் கொள்முதல் சரக்குகளை நல்ல விலைக்கு விற்கக்கூடிய யோகம் இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த மாதம் சிறப்பான யோகம் இருக்கு உங்களுக்கு. உத்திராட்டதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் விரும்பிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய யோகம் இருக்கு. அதே போல பெற்றோர்கள் வகையில் மருத்துவ செலவுகள் குறையும். வீடு வாங்க வாய்ப்பு நிறைவேறும். தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை பெற முடியும். வியாபாரிகள் புதிய கிளைகள் துவங்க போட்ட திட்டம் நிறைவேறும். அரசியல் பிரமுகர்கள் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெற முடியும்.
ரேவதி நட்சத்திரக்காரங்க இந்த மாதம் புத்துணர்வோடு காணப்படுவீங்க. பணவரவு கூடுதலாக உண்டாகும். சேமிப்புமே உயர்ந்து காணப்படும். குடும்பத்தினரின் தேவையை நிறைவேற்றி கொடுப்பீங்க. நண்பர்களிடையே இருந்து வந்த பிணக்குகள் நீங்கி நேசத்தோடு வாழக்கூடிய யோகம் இருக்கு. தடைபட்டு வந்த சுப காரிய நிகழ்ச்சிகள் இனிதே நடக்கும். மீனராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய பின்னடைவு மற்றும் காரியத்தடை இதெல்லாமே விலக பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, வியாழந்தோறும் அருகில் இருக்கும் நவகிரக கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்கள் அனைத்தும் காணாமல் போகும். உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் இந்த மாதம் திங்கள் மற்றும் புதன். சந்திராஷ்டம தினங்கள் பதிமூன்று, பதினாலு, பதினைந்து. அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் எல்லா விஷயத்திலுமே செயல்படணும். அன்றைய தினம் தேவையில்லாமல் கோபப்படக்கூடாது. தேவையில்லாமல் வர வீண் வாக்குவாதத்தை முற்றிலும் தவிர்ப்பது ரொம்பவுமே சிறப்பானதாக இருக்கும். அதிர்ஷ்ட தினங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா ஆறு, ஏழு, எட்டு மூன்று தினங்களுமே அதிர்ஷ்ட தினங்களா இருக்கு. இன்றைய தினம் நீங்க மேற்கொள்ளக்கூடிய சுப காரியங்கள்ல சுப பலன்களை நீங்க பெற முடியும். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் வீட்டில் இருக்கவங்க யாராவது மீனராசியா இருந்தா அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க, பார்த்து பயன்பெறட்டும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கலாம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.